எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து என்ன காமிக்க போகிறேன்னா, இந்த பால் மாடு வந்து பால் கறவையை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் நான் இப்போ காமிக்க போகிறேன். இப்போ சாதாரணமாக நம்ம வந்து தீவனம் தான் போடுவோம். கொத்தரைச்சோ வேறு எந்த கு கிருஷி தீவனமோ ஏதோ ஒன்று தான் நம்ம போடுவோம். அதோட கடல புண்ணாக்கு பருத்தி இதெல்லாம் போடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து ஒரு டாக்டர் தான் சொன்னாருங்க, இதை எல்லாரும் சொல்லிட மாட்டாங்க. நமக்கு வந்து இந்த கடல புண்ணாக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அது ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது கடல புண்ணாக்கு தாங்க. கால் நல்லா பலமாக இருக்கிறதுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, அப்புறம் இன்னொன்று வந்து பால் நல்லா திக்காக இருக்கிறதுக்கும் கடல புண்ணாக்கு யூஸ் பண்ணணுங்க. மாடுகளுக்கு, காளை மாடுக்கு அது எல்லாருமே கிளறி வச்சுப்பாங்க. ஆனால் அந்த பசு மாட்டுக்குமே வந்து நம்ம வந்து இந்த கடல புண்ணாக்கை நம்ம பயன்படுத்தணுங்க. அதாவது இந்த கன்று பிடிக்கிற வரைக்கும் இந்த கடல புண்ணாக்கு பயன்படுத்தலாம். அடுத்து வந்து எள்ளு புண்ணாக்குங்க. ஏன்னா செனை பிடிச்சோன்னா செனை ப பிடிச்சி மூணு மாதம் வரைக்கும் பால் கறவை கறக்கலாம். அப்படி இருக்கிறப்போ செனை பிடிச்ச பிறகு இந்த எள்ளு புண்ணாக்கு வந்து நம்ம போடக்கூடாதுங்க. ஆனால் செனை பிடிக்காததுக்கு முன்னாடி வரைக்கும் கறவைக்கு எள்ளு புண்ணாக்கு போடலாங்க. ஏன்னா கொழுப்பெல்லாம் சேர விடாமல் நல்லா பண்ணிவிட்டு அப்புறம் பால் கறவையையும் நல்லா ஈர்த்து கொடுக்கும். அடுத்தது வந்து பாருங்கள், பருத்தி. நமக்கு வந்து பருத்திங்க. இது பருத்தி ரொம்ப முக்கியமானதுங்க. பருத்திக்கு தான் பால் அதிகம் இருக்கும். இன்னொன்று வந்து இந்த கன்று போட்ட மாடுக்கெல்லாம் ஒரு ஏழு மாதத்துக்கு ஏழு மாதம் வரைக்கும் பருத்தி வைப்பாங்க. அந்த நெருங்கின சினையில தான் வைக்கக்கூடாதும்பாங்க. ஆனால் ஒரு ஏழு மாதத்துலேருந்து ஒரு ரெண்டு மாதம் வைக்கலாம். பருத்தி ஊற அவிச்சு அவிச்சு வைப்பாங்க. ஏன்னா அது கன்று போடும்போது நிறையா அந்த ஒயிட் டிஸ்சார்ஜோட வலு இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வலுவோடு நல்லா அந்த கன்றுக்குட்டி சீக்கிரம் வெளியே வந்துரும்னு சொல்லுவாங்க. அது பண்ணிக்கலாம். இந்த பால் கறவைக்குன்னா இந்த நாலும் கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, பருத்தி, இன்னொன்று வந்து கோதுமை தவிடு. இது எல்லாம் இப்போது ஒரு நாலு கிலோ கோதுமை தவிடுனா அதே மாதிரி நாலு கிலோ கடல புண்ணாக்கு, நாலு கிலோ எள்ளு புண்ணாக்கு, நாலு கிலோ பருத்திங்க. இது எல்லாத்தையும் கலந்து இப்படிதாங்க எல்லாத்தையும் கலந்துடணும். எல்லாத்தையும் கலந்து விட்டு நாம் அள்ளி வச்சுக்கலாம். அள்ளி வச்சுக்கிட்டு அள்ளி வச்சுட்டு இதில் வந்து கலந்து இப்படி எல்லாத்தையும் அள்ளி வச்சுக்கிட்டு படியால் ஒரு படி கணக்கு, ரெண்டு படி கணக்குன்னு போடலாம். பெரும்பாலும் வந்து கன்று போட்டு ஒரு பத்து நாளையிலேருந்து பருத்தி வந்து கன்று போட்ட மாட்டுக்கு அவிச்சு வைப்பாங்க, அரைச்சி வைப்பாங்க, ஊற வச்சு அரைச்சி வைப்பாங்க. அதுக்கு பிறகு நார்மலாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிட்டு இதை ஒரு படி கணக்குன்னு போட்டோம்னு வச்சுங்களேன், பால் கறவை ரொம்ப நல்லா கறக்குங்க. அப்படியே மொக்கு மொக்குன்னு கேனு ஃபுல்லும் வந்துடும், கிரு கிரு கிருன்னு. இப்போ புல்லெல்லாம் நாங்கள்லாம் வைக்கிறது இல்லைங்க, கட்டுத்தரையில் தான் நிற்கும், மேய்ச்சலுக்கும் போகிறதில்ல. ஆனால் இந்த மாதிரி பயன்படுத்தும் போது ரொம்ப நாளைக்கு வருங்க அது பால் கறவை. பாருங்கள், இந்த மாதிரி கலந்துருங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுட்டு காலையில் ஒரு படி, அதே போல் ஈவினிங் தண்ணி காட்டும்போது ஒரு படி, இதை போட்டுக்கிட்டே வந்தோம்னா நல்லா பால் கறவை அதிகமாகுங்க. மாடும் நல்லா இருக்கும். இந்த மாட்டுக்கு வந்து முட்டி இந்த கொஞ்சம் எத்தும் அப்படியே இந்த காணம் இதெல்லாம் வராதுங்க. பெரும்பாலும் இதெல்லாம் போடுவாங்க. ஆனால் இதையே இப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு தீவனம் கூட அதிகம் போட வேண்டாம். இதை போட்டிங்கன்னு வச்சுங்களேன் நல்லா பால் கறக்குங்க. இந்த பால் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, பால் இன்றைக்கி கறக்கலை, அதிகம் இல்லை, நேற்று நல்லா இருந்தது இன்றைக்கி இல்லாமல் போச்சு, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு அப்படியே தீவனமும் போட்டாலும் கூட இதில் ஒரு அரைப்படியை போட்டிங்கன்னா நல்லா திக்னஸ் ஆகும், நிறையும் பாலும் கறக்குங்க. அந்த பால் கறக்கிற தாய்மார்கள் எல்லாருமே மாடு வச்சுருக்கிறவங்க வீட்டில் எல்லோரும் இப்படி பயன்படுத்தி பாருங்கள். இது ஒரு வித்தியாசமான வீடியோவாகவே இருக்கட்டும். அதனால தாங்க, ஏன்னா இதை வந்து நேரடியாகவே நாங்கள் வந்து அனுபவபூர்வமாக பார்த்தது, அதனால தான் இதை வீடியோவாக போடணும்னு போட்டாங்க. மாடு வச்சுருக்கிறவங்க எல்லோரும் இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்லா கறவையை ஈட்டுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கங்க. இன்னும் நிறையா வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதனோட எங்கள் வீட்டில் இருக்கிற மாடுகளையும் நான் பின்னாடி காமிக்கிறேங்க. அதுவும் கூட கன்று போட்டுருங்க இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்தில் நான் அப்பயுமே காமிக்கிறேங்க. நன்றிங்க.